அக்ஷய திருதியை அன்று செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாது. அக்ஷய திருதியை தினத்தன்று தங்கள் சக்திக்கேற்ற அளவில் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யலாம். கோவில் திருப்பணிகளுக்கு தங்களால் இயன்ற பொருள் உதவிகளை செய்து புண்ணியம் பெறலாம். அக்ஷய திருதியை தினத்தன்று வற்றிய நிலையில் இருக்கும் வேதியர்களுக்கு புத்தாடை, காலணி, குடை, விசிறி, பச்சரிசி போன்றவற்றை தானம் செய்வதால் நவகிரகங்களில் குரு பகவானால் ஏற்படுகின்ற தோஷம் நீங்கி குரு கடாட்சம் உண்டாகும். அக்ஷய திருதியை தினத்தில் தங்க நகை வாங்க முடியாதவர்கள் அன்றைய தினம் தங்களுக்கோ அல்லது தங்களின் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கோ புத்தாடைகளை வாங்கலாம். புதிய வாகனங்கள் வாங்க விரும்புபவர்கள் அக்ஷய திருதியை தினத்தன்று வாங்குவதால் மேலும் பல வாகனங்களை வாங்கும் யோகத்தை ஏற்படுத்தும். அக்ஷய திருதியில் தங்கம் கட்டாயம் வாங்க வேண்டுமா? அக்ஷய திருதியை தினத்தன்று தங்க நகை வாங்கியே ஆக வேண்டும் என்கிற எண்ணம் தற்காலத்தில் மக்கள் மனதில் நன்கு படிந்துவிட்டது. இந்த தினத்தில் எந்த ஒரு நல்ல காரியம் செய்தாலும் அது மென்மேலும் பெருகிக் கொண்டே இருக்கும் என்கிற அடிப்படையில் தங்க நகை வாங்குவதில் தவறேதும் கிடையாது. ஆனால் அக்ஷய திருதியை தினத்தன்று கட்டாயம் தங்க நகை வாங்கியே தீர வேண்டும் என்கிற எந்த ஒரு நிர்பந்தமும் சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படவில்லை. அதே போன்று அக்ஷய திருதியை தினத்தில் தங்க நகையை வாங்க வேறொரு இடத்தில் கடன் வாங்கி வாங்குவதால் தங்க நகை வாங்கும் யோகத்தை போன்றே பிறரிடம் கடன் வாங்கும் யோகமும் கூடிக்கொண்டே செல்லும். எனவே அக்ஷய திருதியை தினத்தன்று தங்கள் பொருளாதார சூழ்நிலைக்கேற்ற வகையில் தங்க நகைகளை தாராளமாக வாங்கலாம். அக்ஷய திருதியை வழிபாடு. அக்ஷய திருதியை தினத்தன்று புதிதாக வாங்கிய கடலைப்பருப்பு, அச்சு வெல்லம், காய்ச்சாத பசும்பால், பச்சரிசி ஆகிய பொருட்களை உங்கள் வீட்டு பூஜை அறையில் லட்சுமி மற்றும் குபேரர் படத்திற்கு முன்பாக வைத்து பூஜைகள் செய்த பிறகு இந்த பொருட்களை மற்றவர்களுக்கு தானம் அளிப்பதால் குபேர கடாட்சம் உண்டாகும். மேலும் இந்த சிறப்பான தினத்தில் கஸ்தூரி மஞ்சள், கல்லுப்பு ஆகிய பொருட்களை புதிதாக வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் லட்சுமி தேவி மற்றும் குபேர பகவான் படத்திற்கு முன்பாக வைத்து மல்லிகை பூக்களை சமர்ப்பித்து 2 அகல் விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றி லட்சுமி மற்றும் குபேர பகவானுக்குரிய மந்திரங்களை துதித்து வழிபடுபவர்களுக்கு வறுமை நீங்கும். கடன் பிரச்சனைகள் விரைவில் தீரும். செல்வம் பெருகும். அக்ஷய திருதியன்று செய்யக்கூடாது. நாளைய தினம் யாரிடமும் கை நீட்டி கடன் வாங்கக்கூடாது. என்ன அவசர தேவையாக இருந்தாலும் கொஞ்சம் முன்கூட்டியே அந்த பணத்தை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நாளைய தினம் முக்கியமாக கடன் வாங்கி தங்கம் வாங்கவே கூடாது. வீட்டில் இருக்கும் நகைகளை அடமானம் வைக்கக்கூடாது. பழைய நகைகளை மாற்றி புது நகை வாங்கக்கூடாது. கையில் இருக்கும் பணத்தை கொடுத்துதான் நாளை புது தங்கம் வாங்க வேண்டுமே தவிர வீட்டில் இருக்கும் மகாலட்சுமியை கொடுத்துவிட்டு தங்கம் வாங்கக்கூடாது. நாளைய தினம் வெள்ளிக்கிழமை என்பதால் பெரும்பாலும் யார் வீட்டிலும் அசைவம் சமைக்க மாட்டார்கள். இருந்தாலும் நாளை அசைவம் சாப்பிடக்கூடாது. அதேபோல் கசப்பான எந்த ஒரு பொருளையும் நாளை சமைக்கக்கூடாது. நாளைய தினம் வீட்டிலும் சரி, வேலை செய்யும் இடத்திலும் சரி யாரிடமும் வாக்குவாதம் செய்யக்கூடாது. அதுபோல நாளைய தினம் எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்காமல் இருப்பது நல்லது.
பூஜை அறை பாத்திரங்களை நாளைய தினம் தேய்த்து சுத்தம் செய்யக்கூடாது. எல்லா வேலைகளையும் இன்றே முடித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாளை மகாலட்சுமிக்கு பூஜை மட்டும்தான் செய்ய வேண்டும். அதுபோல நாளைய தினம் இல்லத்தரசிகள் பாலை திரித்து செய்ய வேண்டிய எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. நாளை மட்டுமல்ல, பாலை திரித்து செய்யக்கூடிய எந்த வேலையும் வெள்ளிக்கிழமை செய்யக்கூடாது. நம்பிக்கை உள்ளவர்கள் இதையெல்லாம் பின்பற்றி பலன் பெறுங்கள்.